வழியில தமிழ்நாட்டோட எதிர்காலம் அவர்தான் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே இரண்டாயிரத்தி ஆறு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க வாரிசி அரசியலுக்கு அதோட ஒரு முற்றி புள்ளி பெண்கள்லாம் எப்படா தமிழ்நாட்டு விட்டு ஓடலாமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு பெண்ணை கொள்கை தலைவரா சூஸ் பண்ணிருக்குன்னா அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் பாலியல் வன்கொடுமை இஷ்யூஸ் ரக அபியூஸ் மது ஸ்கேம் தௌசண்ட் க்ரோஸ் இன்னை வரைக்கும் அந்த ஸ்கேம் இன்னும் அது எங்க போகும் தெரியாது எவ்வளவு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தா ஒரு கட்சியோட பேரே தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருப்பாங்க வாட் ப்ரோ வெரி ராங் ப்ரோ என்ன பொறுத்த வரைக்கும் மூணே வார்த்தை தான் இருபத்தாறு சீல்டு வணக்கம் வணக்கம் என் பேர் நான் சென்னை ஜீரோ சாஃப்ட்வேர்னு கம்பெனி ரன் மே தளபதி ஒன்று ஒன்று ஸ்பீச் வச்சுருந்தாங்க நான் இருந்தேன் ஓ அப்படிங்களா சூப்பர் தலைவர் தளபதி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா ஒன்று இன்னொன்னு இருங்க என்ன பொறுத்த வரைக்கும் மூணே வார்த்தை தான் ஓவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி சீல்டு இன்னைக்கு தமிழ்நாடோட நிலவரம் என்ன நான் ஒரு தமிழ் பெண் என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க இன்னைக்கு தமிழ்நாடோட நிலைமை என்ன மற்ற ஸ்டேட் எல்லாம் பாருங்க கேரளா எங்க போகுது கர்நாடகா எங்க கர்நாடகா எங்க போகுது ஆந்திரா எங்க போகுது தமிழ்நாடு எங்க இருக்கு அதோட எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பாருங்க தமிழ்நாடோடு கம்பேர் பண்ணுங்க இன்னைக்கு எம்பி சீட்டு போகுது எம்பி சீட்டை குறைக்கிறாங்கன்னு மட்டும் டீலிமிட்டேஷன் நம்ம குரல் ரைஸ் பண்றோமே என்ன காரணம் தமிழ்நாடு முன்னேற்றத்துல ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னா ஏன் டீலிமிட்டேஷன் குறைக்க போறாங்க ஃபர்ஸ்ட் ரீசன் நம்ம அனலைஸ் ரூட் காஸ் அட்ரஸ் பண்ணுமே தவிர அது வர அவுட் அட்ரஸ் பண்ணி என்ன பிரயோஜனம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனைகள் As a woman, எனக்கு சேஃப்டி பிரச்சனையா இருக்கு எவ்வளவு பாலியல் வன்கொண்டு மை இஷ்யூஸ் ட்ரக் அபியூஸ் மது ஸ்கேம் தௌசண்ட் அந்த இன்னும் அது எங்கே போகும்னு தெரியாது விலை உயர்வு ஒரு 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 நார்மல் மிடில் கிளாஸ் என்னால் போய் காய்கறி வாங்க முடியல எப்படி நான் என் வாழ்வேன் தமிழ்நாட்டில் இல்லை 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 க்ரோத் இப்படி ஸோ இதோட நிலவரம் என்ன தமிழ்நாடு எங்கே வாட் ப்ரோ ப்ரோ வெரி ராங் இதுக்கு ஒரே சொல்யூஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கண்டிப்பா தளபதி விஜய் அவர்களுக்கு தான் வெற்றி எவ்வளவு கான்பிடன்ஸ் இருந்தா ஒரு கட்சியோட பேரே தமிழக வெற்றி கழகம்னு கழகம் பேர்லயே இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏன் இந்தியாலேயே ஒரே கட்சி ஒரு பெண்ண கொள்கை தலைவரா சூஸ் பண்ணிருக்குன்னா அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் சோ அதுல இருந்தே தெரியுது அவங்க பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு ஸோ இன்னொரு ஒரு ஃபினாமினன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாருமே விஜய்க்கு தான் சப்போர்ட் தளபதி விஜய் அவர்களுக்கு தான் சப்போர்ட் இன்னி வரைக்கும் இளைஞர்கள் வந்து யாரெல்லாம் பாலிடிக்ஸை பற்றி யோசிச்சு கூட மாட்டாங்க அரசியல நமக்கும் என்ன அரசியலுக்கும் என்னப்பா அது வேற நம்ம வேற அப்படின்னு யோசிக்க கூடியவங்க கூட தளபதி விஜய் அவர்களால் இன்னைக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க கண்டிப்பா இந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நடக்கும் பெண்கள்லாம் எப்படா தமிழ்நாட்டு விட்டு ஓடலாமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் பேக தூக்கிட்டு ஏ பயமா இருக்குடே மோசமா அவ மோசமா இல்லன்றீங்களா எங்க அண்ணா யுனிவர்சிட்டி அண்ணா யுனிவர்சிட்டி யோசிச்சு பாருங்க அவ்வளோ ஒரு ஒரு மதிப்பு மதிப்புக்குரிய இடம்ங்க ஒரு படிப்பு எஜுகேஷன்க்கான கேம்பஸ் ஒரு மதிப்பு மதிப்புக்குரிய இடம் ஒரு டீசண்டான பீப்புள் ஒரு ஃபோக்கஸ்டான டீசெண்ட்டான இன்டெலிஜென்ட் டேலண்டட் பீப்புள் படிக்கக்கூடிய இடம் அது அண்ணா யுனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாலயே இட் இஸ் ஒன் ஆஃப் த டாப் இன்ஸ்டியூட்ஸ் அப்படி ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்குள்ள சுமார் ஏழு ஏழை காலுக்கு அந்த பாலியல் வகுப்பு இஷ்யூ நடந்துக்கு அதெல்லாம் ஒரு ஏழு ஏழு ஒரு டைமே இல்லை ராத்திரியும் கூட சொல்ல முடியாது பன்னெண்டு மணி ஒரு மணினா கூட சொல்லிருக்கலாம் அவ்வளோ ஒரு ப்ரொடெக்டட் கேம்பஸ்ல ஒரு பாலியல் வன்கொடுமை இஷ்யூ நடந்திருக்கு இந்த ஒரு இஷ்யூ நடந்தும் யோசிச்சு பாருங்க ஒரு பெண்ணா ஐ கேன் ஃபீல் இட் ஒரு பெண்ணா அவங்க போய் ரிப்போர்ட் பண்றாங்க ஒரு ரிப்போர்ட் பண்றதுக்கு எவ்வளவு தைரியம் வேணுங்க அப்படி ஒரு इशू ஆனப்போ மெண்டலி யூ வில் பி சோ அப்செட் சோ டிப்ரஸ்ட் அத தாண்டி அவங்க போய் ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கற ஒரு நம்பிக்கை நம்ம தமிழ்நாடு அரசு மேல நம்பிக்கை நம்மள ஆட்சி செய்றவங்க மேல ஒரு நம்பிக்கையில போய் ரிப்போர்ட் பண்றாங்க அது என்னங்க ஆச்சு உடனே எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்காங்க எவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனை

அந்த பொண்ணோட நிலைமையை யோசிக்கணும் இவ்வளவு தூரம் வெளியில வந்து சொல்லிட்டு ஏண்டா இதை வெளியில வந்து சொன்னோம் அந்த பொண்ணோட நிலைமை யோசிச்சு பாருங்க அவங்க குடும்பத்தை யோசிச்சு பாருங்க எப்படிங்க அதுவும் அந்த சம்பந்தப்பட்டவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே இதே அண்ணா யூனிவர்சிட்டியில ஆல்ரெடி ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு புக் ஆனவர் அவர் மேல ஏற்கனவே பல கேஸ்க்கு ரன்னிங் ஆயிட்டு இருக்கு எப்படிங்க அவர் தைரியமா ரெண்டாயிரத்தி இந்த மாதிரி ஒரு இஷ்யூ பண்ணாரு அப்போ கவர்மெண்ட் மேல அவருக்கு நம்பிக்கை இந்த பொண்ணுக்கு நம்பிக்கை இல்லை இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கும் யாருக்கு கவர்மெண்ட் மேல நம்பிக்கை நம்பிக்கை இருக்குன்னா இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கும் ரவுடிஸ்க்கும் கவர்மெண்ட் மேல நல்ல நம்பிக்கை இருக்கு தளபதி பாத்தீங்கன்னா ரெண்டு பேரை பத்தி தெளிவா பேசியிருந்தாரு இதுக்கு முன்னாடி யாரோட பேருமே ரிவீல் பண்ணது கிடையாது பெருசா யாருமே சொன்னதுமே கிடையாது ஆனா இந்த ஸ்பீச்ல தெல்ல தெளிவா இவங்க தான் இதான் போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு இந்த ஒரு ஸ்ட்ராங்னஸ் எப்படி பாக்குறீங்க திரு கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க ப்ளீஸ் மார்க் யுவர் கேலண்டர் தட் வில் பி தி என் ஆஃப் வாரிசு அரசியல் வாரிசு அரசியலுக்கு அதோட ஒரு முற்றுப்புள்ளி அதோட ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க தமிழ் மக்கள் தமிழ் மகளிர் தமிழ் இளைஞர்கள் அதோட ஒரு க்ளோஸ் இனிமே தமிழ்நாடுக்கு விடியல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலக்ஷன் இட் இஸ் கோயிங் தலைப்பை நிறைய விஷயம் பேசியிருக்கோம் நிறைய விஷயம் காண்ற விஷயம் பார்த்தா ஒரு கட்சிலிருந்து நிறைய கட்சிக்கு போய் சேர்ந்துருக்காங்க இருக்காங்க இது வந்து சரி கிடையாது அப்படின்னு நம்மளா நிறைய இப்போ நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கல ஏரா நீ இப்படி பாருங்க அந்த கட்சியில இருக்கறதுனா உங்களுக்கு ஒரு சில விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும் அதை பத்தி கண்டிப்பா கட்சி விட்டு கட்சி போறதுங்கல எல்லாம் ஒரு சாதாரண விஷயம் ஏன்னா அரசியல்ல வந்து எல்லாரும் ஒரே நோக்கத்தோட வர்றதில்லை ஒவ்வொருத்தருக்கு பல நோக்கங்கள் இருக்கு ஒரு அரசியல்ல உள்ள இறங்கும் போது சோ அந்த நோக்கங்களும் அவங்க கட்சியோட நோக்கங்களும் மீட் ஆகாத போது அவங்க வந்து வேற இதுக்கு போக டிசைட் பண்ணுறாங்க அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை நமக்கு என்ன வேணும் மக்களோட சப்போர்ட்டு இன்னைக்கு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு நல்ல முக்கியத்துவம் அவர் ஹீஸ் அ ஹீஸ் அ ட்ரூ லீடர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ட்ரூ லீடர்ஷிப் இஸ் மிஸ்ஸிங் ஒரு நல்ல தலைவர் இன்னைக்கு இல்லை ஸோ இது வந்து வி ரியலி நீட் ட்ரூ லீடர்ஷிப் அவருக்கு என்ன தளபதி விஜய்க்கு என்ன அரசியல் தெரிய அரசியல் தெரியுமா அவர் வந்து அரசியலுக்கு புதுசு சினிமா தான் அவருக்கு லாய்க்கு இப்படிலாம் பேசுகிறாங்க நான் என்ன சொல்கிறேன் நமக்கு அரசியல் தெரிஞ்சவங்களோட நல்ல மக்களோட மக்களாக இருந்து உணர்ச்சி பூர்வமான ஒரு தலைவர் வேணும் அதுதான் முக்கியம் மக்களோட சப்போர்ட் முக்கியம் அண்ட் கட்சிக்குள்ள அவங்க வந்து அவங்க வெறும் பேசுறது இல்லை ஹீஸ் அவர் லீடர் ஹூ வாக்ஸ் த டாக் ஹீஸ் அ ட்ரூ லீடர் சும்மா பேச்சு ஒண்ணு பேச பின்னாடி ஒண்ணு பண்றது இல்லை ஏன்னா நான் கட்சியில இருக்கேன் எனக்கு தெரியும் அவங்க வந்து மகளிருக்கு ஏற்கனவே நிறைய முக்கிய முக்கியத்துவம் நிறைய பொறுப்பு கொடுக்கறாங்க இது கண்டிப்பா இன்னுமே இன்க்ரீஸ் ஆக போகுது இன்னும் அவர் களத்துல இறங்கல இந்த கட்சி விட்டு கட்சி மாதாங்க இதெல்லாம் நடக்குது நிறைய அரசல் புரிசல் நிறைய விமர்சனங்கள் வரதான் செய்யும் அவர் பேசவே இல்லை அதை பத்தி அவர் எடுத்துக்கவே இல்லை அவரோட இருக்காரு கண்டிப்பா ஏன்னா விமர்சனங்கள் விமர்சனங்கள் ஏன் வருது ஒருத்தரை பத்தி நம்ம பயப்படுறோம்னா தான் விமர்சனம் வருது ஒருத்தரை பத்தி நம்ம கேரே பண்ணல யாரோ ஒருத்தங்க அங்க போறாங்க அவங்கள பத்தி நம்ம கேரே பண்ணலன்னா அவங்க நம்ம திங்கே பண்ண மாட்டோம் யாரோ அவங்க வந்து நம்மள ஏதோ பண்ண போறாங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ண போறாங்க பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இன்ஃபுளுன்ஸ் பண்ண போறாங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்ஸரை பத்தி தான் நம்ம பேசுவோம் சோ இஸ் ஆல்ரெடி இன்ஃபுளுன்சர் இன்னும் அவர் களத்துலயே இறங்கல எல்லாருக்கும் தெரியும் அவர் ஜனநாயகம் ஷூட்டிங்ல இருக்காரு மேலே இருந்து தான் அவர் களத்துல இறங்க போறாரு அதுக்குள்ளேயே அந்த கட்சியை பத்தி இவ்வளவு விமர்சனங்கள் இவ்வளோ போட்டிகள் இவ்வளவு பொறாமைகள் அப்படின்னா அப்பயே பாருங்க அவரை பத்தி எல்லாருமே பயப்படுறாரு கோட்பாடோட கொள்கைகளோட இந்த கட்சி ஆரம்பிக்கணும்னு வந்திருக்காரு இவ்வளோ ஒரு மாஸ் லீடரா இவ்வளோ பல கோடி சம்பாத்தியத்தை விட்டுட்டு ஒரு மக்களுக்காக ஒரு அரசியல் இறங்குறாருன்னா அப்போ அவர் ஒரு கிளியர் போக்கஸ் கிளியர் திங்கிங்கோட தான் இறங்குறாரு ஒரேன் வேற வழியில தமிழ்நாட்டோட எதிர்காலம் அவர்தான்